முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசியை மாற்றுவதால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அதாவது 12 மாதங்களுக்கு பிறகு சூரியன் சுக்கிரன் ஆளும் ரிஷப ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதி மேச ராசியில் நுழையும் சூரியன் மே மாதம் ரிஷப ராசியில் நுழைய இருக்கிறார். ரிஷபம் என்பது சுக்கிரனின் ராசியாகும். அதாவது மே 15ஆம் தேதி சூரியன் ரிஷப ராசிக்குள் நுழைவதால் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையானது ஜொலிக்க போகிறது என்று சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது சூரியனால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியன் ரிஷப ராசிக்கு செல்வது சிறப்பான பலவிதமான பலன்களை அள்ளித்தர இருக்கிறது. இதனால் கன்னி ராசிக்காரர்களுடைய நிதி நிலையானது முன்னேற்றம் அடைய போகிறது. இத்தனை நாட்களாக இருந்ததை விட பல வழிகளில் இருந்து நிதியானது கன்னிராசி அன்பர்களுக்கு வர இருக்கிறது. அதாவது கன்னி ராசி அன்பர்களை, உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து கஷ்டங்களும் ஒவ்வொன்றாக நீங்க போகிறது. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை மட்டுமே தர இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. வியாபாரத்தின் மூலமாக நிறைய பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த நேரத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இந்த கிரக மாற்றமானது புதிய முயற்சிகளை தொடங்கவும் கன்னி ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் ஒரு உதவியாக இருக்க போகிறது. தற்போது வேலையில் இருப்பவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான நன்மைகள் அனைத்தையும் அடைய முடியும். நீண்ட நாட்களாகவே நீங்கள் பணிபுரியும் இடத்திலிருந்து பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு இருக்கும் கன்னி ராசி அன்பர்களை தற்பொழுது நீங்கள் இத்தனை நாட்களாக போராடி காத்து கொண்டிருந்த அந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக தேடி வர இருக்கிறது. சூரியன் ரிஷப ராசியில் பிரவேசிக்கும் நேரத்திலிருந்து வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக உங்களது குடும்பத்தில் நிலவி வந்த தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே முக்கியமாக கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்பொழுது பார்த்தாலும் அடிக்கடி சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே சூரியனால் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக பலவிதமான மனக்கஷ்டம், அதைவிட பண பிரச்சனைகளை நீங்கள் 2 வருடங்களாகவே பெரும் அளவில் சந்தித்து கொண்டு வருகிறீர்கள். கன்னிராசி என்பர்களை தற்பொழுது அந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே கண்ணும் காணாமல் போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியனின் ராசி மாற்றமானது சாதகமான பலன்களை அள்ளி குவிக்க இருக்கிறது. சூரியன் சிம்ம ராசியில் தனது நிலையில் வந்து ஒரு கர்ம நிலையை வந்து தற்பொழுது பலப்படுத்த இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஒன்று ஏற்பட இருக்கிறது. இது சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைய இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய மன ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் புதிய வியாபாரத்தை இந்த நேரத்தில் தொடங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என பல சிந்தனை பல யோசனைகளில் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தற்பொழுது உங்களுடைய நனவு அனைத்துமே, அதாவது கனவு அனைத்துமே நனவாக போகிறது என்று சொல்லலாம். நீங்கள் எதையெல்லாம் மனசுல நினைக்கிறீங்களோ அது அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் சாதனைகளை செய்ய வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்துக்கொண்டு அதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை, உங்க வாழ்க்கையில் மிக விரைவில் பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. புதிய பொறுப்புகளையும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய திறன்களுக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்கள் பண ரீதியாக பல அவமானங்களை மட்டுமே இந்த வருடம் எப்ப 2026 தொடங்குச்சோ அதுல இருந்தே பல அவமானங்களை ஒவ்வொரு நாளுமே நீங்க பார்த்துட்டு வரீங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க, அவ்வளவு கஷ்டம் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்குது. வேலைக்கு போன இடத்துல வேலையும் ஒழுங்கா கிடையாது, அங்க சம்பளமும் கைக்கு ஒழுங்கா வர்றதில்லை. இதனால பல விதமான பண பிரச்சனைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து சந்தித்து கொண்டே இருக்கிறீங்க. இதனால் வெளியிலையும் அவமானங்களையும் சரி, குடும்பத்திலும் அவமானத்தையும், இப்படி அவமானத்தை மட்டுமே நீங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த பணம் இல்லாத ஒரே காரணத்தினால பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் உங்களையே சுத்தி கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு என்று சொல்ல போனால் நீங்கள் அந்த வேலையை மாற்றிவிட்டு வேறு ஒரு வேலைக்கு செல்வதுதான் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லாவிட்டால் இதற்கு மேலும் இன்னமும் நீங்கள் இப்பொழுது எவ்வளவு அவமானங்களை சந்தித்து வந்தீங்களோ அது அப்படியே இரட்டிப்பாக உங்க வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது உங்க மனதில் ஒன்று தோன்றும், எதற்காக இந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கெட்ட எண்ணம் உங்க வாழ்க்கையில உங்க மனசுல வர ஆரம்பிக்கும். அதனால சிம்ம ராசி என்பர்களை, பண பிரச்சனைகளில் நீங்கள் அவதிப்பட்டு கொண்டு இருந்தால் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மற்றவர்கள் வந்து உங்க வாழ்க்கையை சரி பண்ண மாட்டாங்க. நீங்க தான் உங்களுக்கான முயற்சிகள் என்னவோ அதை செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக நீங்க வாழ கத்துக்கணும். உங்களுக்கு ஒரு இடத்துல போறீங்களா வேலைக்கு, அங்க எதுவுமே ஒத்து வரலையா, அப்ப அடுத்த வேலையை நீங்க தான் வந்து பார்த்து சரி பண்ணி போகணும். அதை விட்டுக்கிட்டு சம்பளம் தராட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் அங்கேயே தான் உட்காந்துருப்பேன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு, மற்றவங்க கையில இல்லை. அது கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பாங்க, அதுக்கு மேல அவங்களோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால சிம்ம ராசி என்பர்களே, உங்களுடைய உழைப்பை வைத்து நீங்கள் வாழுங்கள். கண்டிப்பாக மிக விரைவில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஒன்று நடக்க இருக்கிறது. அதன் மூலமாக கோடி கோடியாய் பணமும் வந்து கொட்ட இருக்கிறது. அடுத்தபடியாக சூரியனால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரக பெயர்ச்சி ஆனது சிறப்பான பலவிதமான நன்மைகளை அளிக்கப் போகிறது. அதாவது மகர ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இத்தனை வருடங்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது அதிக வருமானத்திற்கான புதிய வழிகள் அனைத்தையுமே உங்களால் கண்டறிய முடியும். அதன் மூலமாக நீங்கள் உங்க வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்திற்கு முன்னேற்றத்தை கொண்டு சென்று கொண்டே இருப்பீங்க. கடந்த கால முதலீடுகளிலிருந்து நல்ல ஒரு லாபம் இந்த நேரத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த மகர ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தின் மூலமாக நன்மைகளை பெற ஒரு பலமான கூட்டணியை இந்த நேரத்தில் உருவாக்குவீர்கள். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. திருமண வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் மட்டுமே இந்த நேரத்தில் காணப்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. எதிர்கால பொருளாதார நெருக்கடிகளை தவிர்ப்பதற்கான வழிகளை நீங்களே வந்து கண்டுபிடிப்பீங்க. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியத்தோட வாழ்ந்துட்டு வர்றாங்கன்னா அது மகர ராசிக்காரங்க சொல்லலாம். மிகப்பெரிய கனவு ஒன்றை மனசுல வச்சுக்கிட்டு அதற்கான ஒரு அடித்தளத்தை இப்பொழுது போட்டுட்டு இருக்காங்க மகர ராசிக்காரங்க. கூடிய விரைவில் அந்த அடித்தளம் வந்து எழுந்து நிற்க போகுது. அவங்களுடைய கனவுகள் அனைத்துமே நனவாக இருக்கிறது. முக்கியமாக இந்த சூரிய பெயர்ச்சியானது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த இருக்கிறது. முக்கியமாக அது பண பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலுமாக தீர்த்து வைக்கப் போகிறது. தற்பொழுது சூரிய பெயர்ச்சியால் ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி கன்னி ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி மகர ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முதல் முதலில் பண பிரச்சனைக்கு ஒரு முடிவு வர இருக்கிறது. இனிமேல் பண பிரச்சனையை நினைத்து நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. அவ்வளவு நன்மைகள் பண ரீதியாக உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக தொழில் வாழ்க்கை சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. நன்றாக தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு உயர்வு ஏற்பட போகிறது. அடுத்தபடியாக குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.